அதனால தான் முதல் படம் காட்டிங் காதலி பண்ணேன். ரெண்டாவது படம் ஆலன், ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கை. அவனை ரெண்டு பெண்கள் வந்து காதலித்து அந்த அந்த காதல், அந்த பெண்களின் காதல், அதை பற்றிய ஒரு வாழ்க்கை இங்கே வந்து என்ன ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ ஐநா சபையில் 2018 கிரேட்டாங்கிற ஒரு பொண்ணு, 16 வயசோ 18 வயசோ தெரியாது, அந்த பொண்ணு வந்து அங்கே இருந்த உறுப்பினர்களை பார்த்து கேட்ட கேள்வி, how dare you all. எடுத்தவொடனே இந்த கேள்வி கேட்டுச்சு. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கலாம் ஏன் கேட்டுச்சு. அது கேட்ட காரணம் global warming 1.5 Celsius increase ஆகிருக்கு. அது கேட்குது, நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து போகிறீங்க, இந்த உலகம் எங்களுக்கானது, இந்த காற்று எங்களுக்கானது, நீர் எங்களுக்கானது, இந்த நிலம் எங்களுக்கானது, அதை வந்து அசுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? ஒரு பொண்ணு கேட்டுச்சு. அந்த உணர்வு நம்மளுக்கு வரணும். இந்த பூமி நமக்கானது மட்டுமல்ல, இந்த காற்று நமக்கானது மட்டுமல்ல, இந்த உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம்ம சன்னதிகளுக்கு, நம்மளுடைய வர ஜெனரேஷனுக்கு விட்டு போகணும். அதை நம்ம செய்ய தவறுறோம். இங்கே நம்ம இயந்திரமாக ஓடிட்டு இருக்கோம். அந்த கொஞ்சம் திரும்பி பாருங்கள் வாழ்க்கையை. இந்த அடுத்த ஜெனரேஷன் இங்கே வாழணும். அதே தான் இந்த படம் கொடைக்கானல் போயிருந்தேன் ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு. ஒரு 4-5 பசங்க வந்து விளையாண்டுருக்காங்க. அப்போ இதை வந்து முடியாம ஒரு பையன் வந்து 5-6 வயசு இருக்கும். அங்கிள் அங்கிள்னா என்னன்னு கேட்டேன். நான் படமாக இருக்கு கேட்டேன். இல்லை நான் அப்புறம் நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா. அப்போது கேட்கலாம், என்ன நடிக்கிறேன் கேட்டேன். நான் நடிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்கிறான், அங்கிள் நான் வில்லனாக நடிக்கிறேன். சார் வில்லனா நடிக்கிறியா ஏன் கேட்குறேன். அப்போ தான் எங்களுக்கு வெட்டெல்லாம் கொடுத்துடலாம், அறுக்கலாம். ஒரு வன்மம் எங்கே விதிக்கப்பட்டது பாருங்கள். ஒரு 6 வயசு பையனுக்கு ரத்தமும் தலை வெட்டுதலும் இங்கே வந்து சொல்லப்படுது. இது பெரிய பாவம் இல்லையா? மனசாட்சி இருக்கா நம்மளுக்கெல்லாம்? எதை விதைக்க விட இங்கே? எதை விதைக்கிறோம்? நான் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வர வேண்டியிருக்கு புத்தகம் படிக்க சொல்லுது உங்களுக்கு. நான் இங்கே காசு சம்பாதிக்க வரல. மனசு ஆதங்கம், வலி, வேதனை, எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் இது தெரியல எனக்கு. அந்த நிகழ்வுக்கு தான் அதுதான் இந்த படத்தை வந்து நான் எடுக்க தூண்டியது. ஒரு எழுத்து எங்கே போகும், இந்த எழுதுனா அது யாருக்கு பயன்படும், இந்த எழுத்து எழுதும்போது இந்த உலகம் நம்மளுக்கு வந்து இப்போது புத்தகம் படிக்கும்போது 1000 ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லை நம்மளுக்கு, ஒரு புத்தகம் போதும் நம்மளுக்கு வாழ்க்கையை மாற்றுறது. நான் இன்றைக்கி நிற்கிறது காரணம் புத்தகம் தான், சத்தியமாக சொல்லுவேன். நான் இன்றைக்கி ஒழுங்கான வாழ்க்கையையும் ஒரு தேடலையும் நான் என் வாழ்க்கையில் அமைத்து கொண்டதற்கு என் நண்பர்கள் கிடையாது, என் புத்தகம் தான். என் குருநாதர் திரு bhagyaraj அவர்கள். உண்மையே நான் வந்து பாக்கியா புத்தகம் வந்து முதல் பிறவி.
எங்கள் ஊர்லேருந்து 18 கிலோமீட்டர் பட்டுக்கோட்டை. முதல் பிரதி அன்றைக்கி தான் வெளியே வருது. நான் கடைக்கு 2 ஹவருக்கு முந்தி கடைக்கு போயிட்டேன். போய் நின்று கட்டை தொங்குறதுக்கு முந்தி அந்த இதில் வாங்கி படித்தேன். அந்தளவுக்கு ஒரு பேய் பிடிச்ச ஒரு படிப்பாக நான். ஆனால் சிங்கப்பூர் போன பிறகு அதை படிக்க முடியல. ஏன்னா அங்கே ஒரு வாழ்வியல், இயந்திரத்தனமான வாழ்வியல், வேலை வேலைன்னு போயிட்டுருப்போம். அங்கே படிக்க முடியல, இங்கே படித்தேன். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நான் உண்மையில் நன்றி சொல்லியிருக்கேன் சார். உண்மையிலே உங்களுடைய அந்த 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 தூண்டுதல், உங்களுடைய கேள்விப்பதில் இருக்கிற அந்த உண்மை, அதெல்லாம் வந்து சத்தியமாக சொல்கிறேன் சார், யாராலையும் பண்ண முடியாது. Thank you sir. இந்த படம் aalan கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நிறையா லொக்கேஷனை போய் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட 7 லொக்கேஷனை ஜெர்மனியில் எடுத்துருக்கோம். காசி, வாரணாசி, ரிஷிகேஷ், காரைக்குடி, ராமேஸ்வரம், கொடைக்கானல், எல்லா இடத்துக்கும் போய் எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு. வெற்றி அதுக்கு ஒரு சிறந்த கதாநாயகன் உள்ளே வந்தார். மனோஜ் சிறந்த இசையமைப்பாளர் உள்ளே வந்தார். டிஓபி இந்தர் ஸ்டாலின் வந்தாப்புல. அதுக்கு மேலாக என்னுடைய நண்பர் எடிட்டர் காசிநாசன் உள்ளே வந்தாங்க. மற்ற எல்லா துணை இயக்குநர்கள், இணை இயக்குநர்கள், அந்த பாப்பா, பையன் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இந்த படத்தை ஒரு நான் வன்முறை இல்லாமல், இது உண்மையை சொல்கிறேன், இந்த படத்தை நான் வன்முறையாக எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு சீனும் ரத்தமாக தெரிக்கும். நீங்கள் பாருங்க, நீங்கள் தெரிச்சு வைக்க நான் வச்சுருக்க முடியும். ஆனால் அதையும் கடந்து போகிறான் ஒருத்தன், அதையும் கடந்து போய் திரும்பி வரான் வாழ்க்கையில். ஒரு அவனுக்கு நடக்கிற ஒரு நிகழ்வை அப்படியே தட்டி விட்டு போய் வெளியே வரான் அங்கேருந்து வேறு ஆளாக. இப்போது நான் கேட்குறேன், எல்லாருனாலையும் எல்லாம் அடிச்சிட முடியுமா? ஒரு பலசாலியை ஒரு எளியவன் ஒரு பலசாலி எளியவன் அடிக்கிறான், எளியவன் வந்து திருப்பி அடிச்சிட முடியுமா? அப்போது நம்ம திருப்பி செய்ய முடியாத ஒன்றை ஏன் நம்ம வந்து இங்கே திணிக்கிறோம்? திருப்பி நம்ம அடிக்க முடியாத ஒன்று ஏன் நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறோம்? இல்லை, வன்முறைகள் இல்லை, இது எல்லாம் கலந்ததான் இந்த உலகம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எது அதிகம் தேவைப்படுதுங்க? அன்பும் காதலும். இயற்கையை கொண்டாடுங்கள், அன்பை கொண்டாடுங்கள், காதலை கொண்டாடுங்கள். இந்த உலகம் அமைதியாக வாழும். உங்களுடைய தலைமுறை அமைதியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே மட்டும் பாதுகாப்பு அந்த பத்தாது, வெளியே போகும்போது பாதுகாப்பு இருக்கணும். அது எல்லாரும் இந்த ஊடக நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் நிறையா செய்யலாம், சமூகத்துக்கு நிறையா செய்யணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படம் வந்து திடீர்னு எனக்கு ஒரு நண்பர் மூலமாக எனக்கு அந்த விமியோ லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க.
நான் பார்த்த உடனே டைட்டிலே இப்படி இருக்குது ஆலன் அப்படின்னு, என்னடா இது, என்ன ஆங்கில படமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நிறைய படங்கள் நான் எவ்ரிடே பார்த்துட்ருக்கேன். அப்படி நான் வந்து இந்த படத்தை நான் வந்து ஒரு விமியோ லிங்கில் பார்த்த உடனே அப்படியே நான் ஸ்டாப்பாக பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சிவா சாரினுடைய அந்த அந்த கான்ஃபிடென்ஸு. சிங்கப்பூரில் ஒரு பிஸ்னஸ் மேனாக மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காரு. அவருக்கு சினிமா மீது ஒரு தீராத காதல். அந்த காதலில் அவர் படம் எடுக்கணும்னு வராரு. அங்கிருந்து வந்து இங்கே படம் எடுத்துகிட்டு திருப்பி அங்கே போயிடுறாரு. அங்கிருந்து இவருடைய டீம் எல்லோருமே அவருக்கு டீம் ஒர்க்காக இருந்துட்டு சக்திவேல் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக அவர் கூடவே பயணித்து இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு ஒரு டீம் அவங்க கூட இருக்காங்க. பட்ஜெட்டை பற்றி கவலைப்படாமல், மேக்கிங்கை பற்றி, அதாவது இவ்வளோ செலவாகுதே அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணாமல் ஒரு படைப்பு அவர் எப்படி பேசினார் பார்த்தீங்களா, அங்கேருந்து உள்ளேருந்து வருது ஆத்மார்த்தமாக அவர் நேசிக்கிற சினிமாவை ஒரு காதலும் அன்பும் கலந்து ஒரு படத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் காதல் தான் ரொம்ப முக்கியம், அதாவது அன்பு தான் ரொம்ப முக்கியம். வயலன்ஸ் கிடையாது. அன்பு எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த அன்பு நம்ம கரெக்டாக தேடி போனால் போகிறோம், வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப யதார்த்தமாகவும் ஒரு பொயட்டிக்கான ஃபிலிமை நான் பார்த்தேன். பொயட்டிக்கான ஃபிலிம் அப்படின்னா படம் முடியும் போது ரொம்ப கவிதைத்துவமாக ஒரு படமாக இருந்தது. இப்படிப்பட்ட படம் வந்து அவர் ஆசைப்பட்டதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சார் இது ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி கொடுங்க சார், மக்கள் மத்தியில் போய் சேரணும், ஊடக நண்பர்கள்லாம் நம்ம போய் ரீச் ஆகணும், எல்லாரும் பார்த்து இந்த படம் நான் சொல்ல வந்த கருத்து மக்கள் மத்தியில் ரீச் ஆனால் போகிறோம். நான் என்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு நல்ல படத்தை கொடுக்கணும். அது வந்து கமர்ஷியலாக ஆக்ஷன் பிளாக்கோட அப்படியெல்லாம் இல்லாமல் நான் வந்து என்ன நினச்சனோ எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல், சொல்லுவாங்களே வணிக சமரசம் இல்லாமல் நான் ஒரு படைப்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு படைப்பாளியாக நான் ஜெயிக்கணும் சார், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க சொல்லும்போது நான் சொன்னேன், இப்படி இவ்வளோ தொலைவு சினிமாவை நேசிக்கிறீங்களேன்னா நானும் அந்த மாதிரி தான் சினிமா ரொம்ப ஆழமாக நேசிக்கிற ஒரு ஆள். சுவாசிக்கிறதும் பேசுகிறதும் வாழறதும் சினிமாவில் தான். உங்களை மாதிரியே நானும் உங்கள் 12 மணி நேரம் நீங்கள் உழைக்கிறீங்க, அதே மாதிரி நானும் உழைச்சிட்டு இருக்கேன் சினிமாவில். அதனால் எனக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சினிமாவை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் கூட அவர் கூட பயணிக்க ஆரம்பித்தோம். அது பிறகு இப்போது இந்த படம் ஒரு ஒரு ஸ்டேஜாக கடந்து வந்து அப்புறம் நான் சில சஜஷன்லாம் சொல்லும்போது பண்ணிடலாம் சார் சொல்லி அதெல்லாம் பண்ணி இன்னைக்கு ஒரு சரியான படமாக உங்கள் பார்த்து முடிக்கும்போது ஓகே, ஒரு கவிதைத்துவமாக ஒரு அழகான படத்தை கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்கள்லாம் சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் என் டீமை பார்க்கும்போது அதை தான் நாங்கள் நம்பணும், நீங்களும் அதை நம்புவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஆலன் கண்டிப்பாக சிவா ஆர்னுடைய ஒரு முக்கியமான ஒரு படைப்பு, ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காரு. பல இடங்களில் அவர் சொன்ன மாதிரி பல லொக்கேஷனில் போய் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்காரு. இந்த படம் வெற்றி அடைஞ்சால் அந்த மாதிரி நிறைய படங்கள் வரும். அது மாதிரி ஒரு இயக்குனர் அவர் சிங்கப்பூர்லேருந்து இன்னும் அடுத்த கட்டமாக நான் சொன்னேன், சார் ஒரு பிரம்மாண்டமான படைப்பை பண்ணுங்க, இப்படியே சின்ன சின்ன படம் இல்லாமல் பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்குது. இந்த படத்தை மூலமாக ப்ரூவ் பண்ணீங்க சிவா சார். அடுத்து ஒரு பெரிய மாசாக ஒரு படம் பண்ணுங்க. ஓகே, பெரிய லெவலில் கோல் அடிக்கலாம். அதுக்கு ஒரு அடிப்படை அடித்தளமாக, ஒரு வெற்றியின் அடித்தளமாக இந்த படம் அமையணும்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்கள் குழுவுக்கு வாழ்த்துக்கள். அண்டு இந்த படத்தை எனக்கும் ஒரு பங்கை கொடுத்ததுக்கு, அதாவது ஒரு என் கூட ட்ராவல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு நன்றி சிவா சார். அண்ட் உங்களோட முயற்சி வெற்றி அடையணும். Thank you so much. உடன் அனைவருக்கும் thank you so much.
இப்போ இதுக்கு முன்னாடி நான் ஆக்சுவலி ஒரு படம் சைன் பண்ணியிருந்தேன். அது இன்னும் கூடிய விரைவில் அது அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது அதில் என்னோடய பாடல்கள் எல்லாம் பிடிச்சி அது I think Vindhan மூலியமாக நான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தேன். ஸோ சிவா சார் என் பாட்டெலாம் கேட்டு அவருக்கு பிடிச்சி he wanted to have me in this film. So எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் இது என்னோடய லான்ச் அப்படின்னு என்னால் நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட all of your like blessings எல்லாமே தேவை எனக்கு கோயிங் ஃபார்வர்ட். ஸோ இப்போ இருக்கிற முடிஞ்சளவு சுருக்கமாக பேசிக்க பார்க்குறேன். சிவா சாரை பற்றி பேசிக்கலாம். ஸோ ரொம்ப பேஷனேட்டான ஒரு டைரக்டர் அப்படின்னு பார்க்குறேன். ரொம்ப பேஷனேட்டாக வந்து நிறைய விஷயம் ஆக்சுவலி நிறைய விஷயத்துக்கு அவர் சப்போர்ட்டிவாக இருந்தார். In terms of recording people. நிறைய இவங்க போகலான்னா எனக்கு தெரிஞ்சு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே இல்லைன்னு நினைக்கிறேன் எதுக்குமே. நீங்கள் பண்ணுங்கள், இந்த படத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற என்னன்னாலும் நீங்கள் பண்ணுங்கள், I will be there by you அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னார். ஸோ ரொம்ப thanks sir. Hope உங்களோட இதை நான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் bhagyaraj சார் இருக்கார், ரொம்ப பெரிய ஃபேன் தான். ரொம்ப வருஷமாக சின்ன வயசுலேருந்தே அவர் படம்லாம் பார்த்து தான் we have grown up. இன்றைக்கி அவர் இந்த சீஃப் கெஸ்ட்டாக வந்தது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. Thank you sir, thank you so much. And இந்த ஆல்பமை பற்றி பேச விரும்புகிறேன். ஸோ கார்த்திக் நேத்தா அவர்கள் இங்கே இருக்கார். அவரோட ரொம்ப பெரிய ஃபேன் தான். நான் 96லேருந்தே ரொம்ப பெரிய ஃபேன் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது 96லாம் ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடிலேருந்தே அவர் ரொம்ப நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. ரொம்ப பெரிய ஃபேன். ஸோ எனக்கு கண்டினியூஸாக அவரோட ஒர்க் பண்ணுற சான்ஸ் கிடச்சிருக்கு. என்னோட இன்னொரு படத்துலையும் அவர் ஒரு 3 பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த படத்துலையும் 4 பாடல்கள் இருக்குது, அதுவும் அவர் தான் எழுதியிருக்காரு.
ரொம்ப குறிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட் தான் aalan படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா நிறைய கதைகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு வாழ்க்கை பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும் தமிழ் சினிமாவிலேயே. அந்த வகையில் aalan படம் வந்து தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு படமாக இருக்கும். சிவா சாருக்கு ஒரு பெரிய நன்றி. என்னென்னா ஒரு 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 குழந்தை எழுதக்கூடிய கையெழுத்து மாதிரி அவர் அழகான ஒரு மனிதர். என்ன சிங்கப்பூர்லேருந்து வந்த குழந்தை. ஸோ அதனால் வந்து அவ்வளோ ஆசையாக அழகாக இந்த தமிழ் மேலே உள்ள ஆசையில், இந்த சினிமா மேலே உள்ள ஆசையில் வந்து ஒரு அற்புதமான படைப்பை கொடுக்கணும்னு அவர் எடுத்த முயற்சிக்கு நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். Thank you so much sir. So உங்களுடைய இந்த முயற்சியும் சரி, இந்த படத்தில் எனக்கு நீங்கள் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லோருக்கும் கொடுத்த வாய்ப்பும் சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார். இந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கறது அது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். அதற்கு தனஞ்சயன் சார் மாதிரி ஒருத்தர் கிடைச்சது வந்து we are so lucky. Thank you sir. எங்களுக்கு இப்போவே வந்து படத்தோட ரிசல்ட் தெரியும் sir. So thank you so much sir. அப்புறம் டி சிவா சார், நான் அசிஸ்டண்ட்டாக அவர்கிட்ட வந்து சம்பளம் வாங்கின ஒரு பையன். அவர் இருக்கிறப்போ அவர் கூடவே நான் அந்த மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் நடித்திருக்கும் அனைவருக்கும் சரி, பேர் தனித்தனியாக சொல்லலை, ஸோ எல்லாருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். And cable uncle sir, Vetri brother, எனக்கு இந்த மாதிரி கதைகள் வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டுக்குள்ளே எப்பயுமே நான் பார்க்கல. அவரோட படங்கள் மூலமாக சரி, அவர் கூட பேசிகிட்டு இருந்த சில நொடிகளும் சரி, கதைக்கு நான் பொருந்தி போகணும், அந்த கதையை எனக்கு ட்ராவல் பண்ணி என்ன கூட்டிகிட்டு போனால் போதும், நான் அந்த கதையை இழுத்துட்டு போகணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிற ஒரு தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நடிகராக தான் நான் வெற்றி பிரதரை பார்க்குறேன். அவருடைய எல்லா படங்களோட திரைக்கதையும் சரி, கதையும் சரி, அதுக்குள்ளே அவர் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. அதுதான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் கடத்தி கொடுத்துட்டு இருக்காரு. So thank you so much Vetri brother. நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்கள் கூட நடிக்கலன்னு ஒரு 2-3 படங்கள் மிஸ் பண்ணதை வருத்தப்பட்டேன். இந்த படத்திலும் சேர்ந்து நடிக்கலனாலும் உங்களோட படத்தில் இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி. அண்ட் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் சாருக்கு நன்றி சார்.
முதல்ல வரும்போது இயக்குனர் தயாரிப்பாளர் சிவா அவர்கள் பேசிகிட்டு இருந்தார். அந்த பேச்சு கேட்க இருந்தது. அவருடைய ஒரு சமூக அக்கறை அவருடைய பேச்சில் ரொம்ப ஆழமாக இருந்தது. அதில் ஒரு பரிதவிப்பு இருந்தது. கண்டிப்பாக அவருடைய அந்த நல்ல எண்ணத்துக்காக, அந்த நல்ல நோக்கத்துக்காக இந்த படம் வெற்றி அடைந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய படங்கள் அவர் செய்யணும்னு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமாக ரொம்ப நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து ஒரு நல்ல இடத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற வெற்றிக்கு இது ஒரு ரொம்ப நல்ல படமாக அமையணுன்ற என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வெற்றி வந்து ரொம்ப அவசரப்படாமல், ஒரு படம் ஓடிச்சே உடனே வேகமாக 2-3 படம் பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம், வேறு மாதிரி பண்ணுவோம், உடனே ஆக்ஷன் அப்படிலாம் எல்லாமே அவருக்கு எது வரும் அதுக்குள்ள ஒரு நல்ல கதை அதை தேர்ந்தெடுத்து ரொம்ப நிதானமான ஒரு பாதையில் போயிட்டுருக்கீங்க வெற்றி. ரொம்ப சந்தோஷம். அவருடைய முதல் படம் எட்டு தோட்டாக்கள் அவரோட நான் நடித்து நான் அப்போருந்து பார்த்துட்ருக்கேன். ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல உழைப்பாளி, ஒரு நல்ல ஒரு சிந்தனையோடு இன்னும் பெரிய வெற்றி பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த படத்தில் என்னை ஹீரோவாக நடிக்கிறதுக்கு கமிட் பண்ண சிவா சாருக்கு ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே நான் வர காரணமாக வந்து ரெண்டு பேர் தான், காசி சாரும் விந்தன் ராஜ் சாரும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். aalan தொடர்ந்து த்ரில்லர் படமாக பண்ணிகிட்ருக்கோம், சரி ஒரு லவ் படம் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும்போது சிவா சார் இந்த ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. ஸோ படித்து பார்த்துட்டு ரெண்டு விஷயம் தான் தோணுச்சு. சார் இந்த மாதிரி இந்த படத்துக்கு வந்து பெரிய கிராண்டாக ஷூட் பண்ணணும், சின்ன பட்ஜெட்டில் பண்ண முடியாது. ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டால் தான் லவ் ஸ்டோரி நிற்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசராக இருக்கிறதுனால அவரோட தாட் என்னவோ அதுக்கு எவ்வளோ வேணால் செலவு பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருந்தார். அது நீங்கள் விஷுவல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ மேக்கிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணோம்.
கூட நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட், விவேக் பிரசன்னா கூட நடிக்கலை, பட் ஆனால் பார்த்தேன், உங்களோட சீன்ஸ் எல்லாம் பார்த்தேன். எல்லாருமே நல்லா அவங்களோட பங்கை நல்லா கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் ஸ்ட்ராங்கான சாங்ஸ் கொடுத்துருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய உழைப்பு இருக்குது படத்துக்கு பின்னால். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி புது முயற்சியை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.
ஒரு தமாசான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் ரைட்டர்ஸுக்கு அது சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அது இன்சிடென்ட் சொல்கிறேன். என்னென்ன தேவர் குலின்ஸ் கதை இலாக்காவில் வந்து எல்லாருமே இருந்தாங்க. கலைஞான சார் இருந்தார், தூயவன் இருந்தார், டைரக்டர் மகேந்தர் இருந்தார், மாறா, இப்படி எல்லாமே எல்லா ரைட்டர்ஸுமே அங்கே இருந்தாங்க. தேவர் குலின்ஸில் என்னென்னா, முதல் நாள் போகும்போது, டேய் இந்த இடத்துக்கு கொஞ்சம் நல்ல சீனாக ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவார். காலையில் 8 மணிக்கு கார் போய் எல்லா ரைட்டரையும் ஒவ்வொருத்தையாக காரில் தூக்கி போட்டு கொண்டு வந்து உட்காரும். 8, 8:15க்குள்ளே எல்லோரும் வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. 7:30 மணிக்கெல்லாம் வந்து, ஏய் நேற்று சொன்னடா என்னடா சீன் யோசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா, இந்த ரைட்டரையும் வந்து எல்லாம் வயசானவங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்களுக்கு உண்டான கேரக்டர் தான் அவங்கக்கிட்டே இருக்கும். என்னென்னா தூயவன் யோசிப்பார், அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல. போனால் சின்ன பத்தேவர் பயங்கரமாக திட்டுவார், துளுக்கா கிழுக்கா அப்படியெல்லாம், அதாவது தமாஷா பேசுவார், பிரியமாகவும் பேசுவார், எல்லா உதவியும் செய்வார். அவர் வந்து பயங்கரமாக திட்டுவார் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சீன் வரல. அப்படியே யோசிச்சுட்டே வருவார். காரில் வரும்போது கலைஞானத்துக்கிட்ட கேட்பார், என்னென்ன உங்களுக்கு ஏதாவது, அவர் ஒன்றும் அவருக்கு சீன் வரலன்னு சொல்லல, என்னென்ன ஏதாவது பிடிச்சிட்டு வந்தீங்களா? ஒன்று பிடிச்ச தூயவன் அது அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல, சொல்லுங்கள், சொன்னால் தானே 4 பேருக்கு தெரியும் அப்படின்னு உடனே தூயவன் கிட்ட கலைஞானம் சொல்லிகிட்டே வந்திருக்காரு. வந்தோடனே இவங்க 8 மணிக்கு அசம்பிள் ஆனோடனே, என்னப்பா நேற்று சொன்னேன் ஏதாவது சீன் யாராவது திங்க் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னு தூயவன் முதல்ல கை தூக்கிட்டார். நான் சொல்கிறேன், சொல்லுடா பாடுறா, அவன் முதல்ல சொல்கிறாங்க சொல்லுடா அப்படின்னா கலைஞான சீன் இவர் அப்படியே சொல்லிட்டார். கலைஞான திரு திருன்னு முடிக்கிறாரு. இப்போ அவரால் சொல்லவும் முடியல. இல்லை நான் யோசிச்சுட்டு வந்தேனே, வழியில் இப்படி பண்ணி திருடிட்டேன், நான் என்ன பண்ண தெரியலன்னு ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்ன கலைஞானம் அப்படின்னாரு. அண்ணா ஒன்றும் வரல அப்படின்னா, அவன் பாடுற உன்னை விட வயசு எவ்வளோ கம்மி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டாரு. தூயம் சைலண்ட்டாக அப்படி உட்காந்துட்டாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து இவர் பேசும்போதெல்லாம் தூயவங்கிட்ட, ஏண்டா உன்னை நம்பி நான் சொன்னேன் தூயவா, இப்படி பண்ணி போட்டிய கழுத்து எடுத்துட்டியே, அந்த மனுஷங்கிட்ட என்ன திட்டு வாங்க வச்சுட்டியே அப்படி இப்படின்னு பேச. அப்புறம் ஏன்டா பேசாமே வந்துட்டு மூடு வீட்டில் வர்ற தூயவன் என்ன, என் பொண்டாட்டி கூட நான் பிரச்சனை, அட எல்லார் வீட்லேயும் பிரச்சனை தான், இது என்ன இருக்குது அப்படின்னு. இல்லைண்ணே எப்போ பாரு வந்து நம்ம வெளியே போய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயமான, ஒரு ஆம்பளை வெளியே போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. ஏன் நீங்கள் மட்டும்தான் சம்பாதிக்கிற, அதுதான் என்ன வீட்டிலேருந்து குழந்தைகளை பார்த்துக்கிறதெல்லாம் ஒன்றுமே வேலை இல்லைன்னு நினச்சிட்டிங்களா? அது ஏன்டா குழந்தைகளை பார்த்துக்கிறது ஒரு பெரிய வேலையாடி, சமையல் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாடி அப்படின்னா நீங்கள் போய் சம்பாதிக்கிறது மட்டும் பெரிய வேலையாக்கும் அப்படின்னு எப்போ பாரு இதே சண்டைண்ணே. நீங்கள் என்ன பெருசாக அங்கே கிழிக்கிறீங்க, நாங்கள் நீங்கள் பொம்பளை என்ன கம்மியாக பண்ணுறேன்னு, அது இது ஒன்றாண்ணே, அப்படி முடியுமாண்ணே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு எப்போ பாரு என் மாதிரி நீ செய்ய முடியுமா, உன் மாதிரி நான் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அவகிட்ட அவளை எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, ஆம்பளையினுடைய கஷ்டமே அவளுக்கு புரியல அப்படின்னா. அடுத்த நாள் வந்தோடனே அப்புறம் எங்கேயோ ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காங்க. அப்புறம் கலைஞானம் கதை சொல்லலான்னு சொல்லி போயிருக்காரு. முதல் நாள் கேட்டிருக்காங்க கதை வேணும்னு. அப்புறம் அவர் தூயவனும் கூட போயிருக்காரு. முக்தாபுலியும் சீனிவாஸ் சார் தான் போய் கலைஞான கதையை ஆரம்பிக்கலான்னு, இந்த தூயவன் கதை சொல்லலான்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே, இல்லை தூயவா கலைஞான ஒரு கதை சொன்னாலும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நீ வசனம் மட்டும் எழுதுன, என்கிட்ட சொல்லவே இல்லையே என்ன கதைன்னு அப்படின்ட்டு. இல்லைப்பா அந்த லைன் நல்லா இருக்குப்பா, ஒரு பொண்டாட்டி எப்போ பாரு புருஷன்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கா, நீ வீட்டில் இருந்து இதெல்லாம் பண்ண முடியுமா, சமையல் பண்ணுறது அது இது இதெல்லாம் குழந்தைய பார்த்துக்கிட்டு சாதாரண விஷயம்னு நினச்சிட்டியா, ஏய் ஒரு ஆம்பளை செய்கிறதெல்லாம் ஒரு பொம்பளை செய்ய முடியும், நீ போய் சம்பாதிக்க முடியுமாடி அப்படின்னு சதா சண்டைப்பா. திடீர்னு ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. என்னென்ன, சரி ஒரு 6 மாதம் அல்லது 3 மாதம் நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போகிறேன், நீ வந்து வீட்டிலேருந்து குழந்தைகளை காப்பாற்றுறது சமையல் இதை பண்ணு அப்படின்னு ஒரு எக்ரிமெண்ட் போட்டேன். ஃபேமிலி சென்டிமெண்ட் பிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலைஞான சொன்ன கதை. தூயவை முழிக்கிறார். ஏன்னா நம்ம தான் காரில் சொல்லிட்டு வந்தோம், நம்மளதே வந்து சொல்லிட்டார் இவர் அப்படின்னா. அப்புறம் வெளியே வந்து நீ தூயவா நீ என் சீனு தான் திருடின, நான் கதையே உங்கள்கிட்ட இருந்து அடிச்சிட்டேன்டா அப்படின்னு. இது வந்து கேட்கும்போது காமெடியாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே கதை அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் இருந்து எடுக்கிறது தான் கதை. இதுக்காக போய் கற்பனையெல்லாம் பண்ணி புதுசாக அது வந்து இது பண்ணி அப்படி மேலே பார்த்து கீழே பார்த்து இப்படியெல்லாம் யோசிக்கிறதுங்கிறதுல ஒவ்வொருத்தனும் ஒரு கதாசிரியன் தான். அவன் லைஃப்பில் வந்து அவனை பாதித்தது என்ன அப்படின்னு சொல்லி ரீகலெக்ட் பண்ண ஆரம்பித்தாலே அதில் நல்ல கதைகள் கிடைக்கும். அதே மாதிரி கதைகள் வந்து எல்லாருமே வந்து ஒரு 10 கதை இருந்தால் தான் சினிமாவுக்கு போக முடியும், கிடையவே கிடையாது. 1-2 கதை இருந்தாலே போதும். நீ வந்த அனுபவங்கள் வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அனுபவத்தில் வந்து நிறைய கதைகள் வந்து நீ கற்றுக்கலாம். இப்போ முதல்ல சோழராசத்தங்கள் நான் வந்து ஒரு 75 நாள் போச்சு, ஒரு பேர் கிடைச்சிது. முதல்ல எனக்கு கிட்ட ஒரு முந்தானை முடிச்சு ஒரு எங்க சென்றாஜா அந்த 7 நாட்கள் இந்த கதையெல்லாம் முதல்ல என்கிட்ட இருந்து எடுத்துன்னு அதானே பண்ணியிருப்பேன், எடுத்துன்னு சில்வர் ஜூப்ளி கொடுக்குற மாதிரி. அப்போ என்கிட்ட இல்லை. முதல்ல யோசிக்கும் போது இது ஒன்று மட்டும் தான் வந்தது. அதுக்கப்புறம் யோசித்தேன், ஒரு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் மௌனிக்கிறதுங்கள் அப்படியே போக போக யோசிக்க யோசிக்க தான் நமக்கு இன்னும் அதை விட பெட்டரானதெல்லாம் வர ஆரம்பிச்சிது. அதனால் இவர் ரைட்டரை வந்து ஹீரோவை வச்சு பண்ணதுனால ரைட்டர் ஆகணும்னு யார் நினச்சாலும் புதுசாக எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் மேலே பார்த்து அப்படி பார்த்து இப்படி பார்த்து இது பண்ண வேண்டாம். நிறையா வந்து நம்ம லைஃப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறத படிங்க. நம்ம லைஃப்பில் படிக்கிறது ஒன்று தான், அதே நேரத்தில் அவர் சொன்ன மாதிரி புக்கை படிக்கிறது ஒன்று தான். ஏன்னா ஒருத்தன் வந்து அவன் வாழ்நாளிலேயே ஏகப்பட்ட அனுபவங்களை சந்திச்சிட முடியாது. ஆனால் புஸ்தகம் படித்தான்னா அந்த ரைட்டர் வந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் வந்து அவன் க்ரியேட் பண்ணி அவன் பார்த்து அவன் லைஃப்பில் அவன் பார்த்து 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 அதை கதையாக வந்து இது பண்ணியிருப்பான். அதனால் நான் எல்லாம் சினிமாவுக்கு வர்றதுக்கு படிக்கிற காலத்துக்கு படிப்பு சரியாக விட்டுட்டேன், சரியாக படிக்கலை. ஆனால் சும்மா சுற்றுற நேரத்தில் காந்தேகர் எழுதின கதையை, நம்ம ஜெயகாந்தன் சார் எழுதின கதையை, கல்கியோட பொன்னியின் செல்வன், இந்த மாதிரி நிறைய கதை புக்குகளை படிக்கும்போது நம்ம லைஃப்பில் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்கிற லைஃப்பில் இருந்து அவங்களுடைய கேரக்டர்ஸ்ல எல்லாம் அது நமக்கு கிடைக்கும். அதனால் படிக்கிறதும் மனிதர்களை வந்து பார்த்து அவங்களுடைய அனுபவ ரீதியாக வந்து இது பண்ணுறது, அதை வச்சு படைக்கிறது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கற்றுக்கிட்டோன்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம கற்றுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு கூட வந்தோடனே இந்த ஆலன்ங்கிறது எனக்கு உண்மையிலேயே தெரியல. நான் கேட்டேன் சிவா சார்கிட்ட, என்ன சார் ஆலன்னு சொல்லி டைட்டில் அப்படின்னா, சார் சிவன் அதுதான் ஆலன்னு சொல்லுவாங்க. புது விஷயத்தினால நம்ம எதோ படிச்சுக்கிட்டு இருந்தோம். சிவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு தான் ஆலன். அதில் வேறு ரெண்டு தடவை எனக்கு இந்த பாஃப்டா போஃப்டான்னு போன அன்னைக்கு அது இப்படி சொல்கிறதா அப்படி சொல்கிறதா ஒரு குழப்பம் இருந்தது. அதே குழப்பம் இங்கே ஏலன்னா ஆலன்னா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லும்போது, ஸோ ஆலன் அப்படிங்கிறது வந்து சிவபெருமான வந்து படைப்பாளி அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னார். அது ஒரு புது விஷயமா இருந்தது. ஸோ சிவா அவர்கள் வந்து அவர் என்ன கதை பண்ணியிருக்காருங்கிறத நான் கேட்டுக்கல. ஆனால் அது வந்து சொல்லும்போது வந்து அது லவ், அதோட ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு டைலாக், ஒருத்தன் எதை நேசிக்கிறானோ அதிகமாக நேசிக்கிறானோ அதுதான் ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி சில டைலாக்கெல்லாம் வந்து அங்கே ஒரு ட்ரெய்லரில் அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்தால் கூட அந்த பிட்டு பிட்டாக வர்றதுல கூட அதில் ஒரு கருத்து, அதில் ஒரு ஆழமாக ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ நான் சொன்ன மாதிரி சர்வீஸ் மென்டாலிட்டியோட இந்த சினிமா எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கிறது சிவா அவர்கள். தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இதை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஜனங்களுக்கு இது மூலமாக வந்து அவர் சொல்கிற சார், அது அன்பு அப்படிங்கிறது வந்து போய் சேரணும். அந்த தூய்மையான ஆன்மீகங்கிறது காதல் அப்படிங்கிறது அன்பு அப்படிங்கிறது. ஸோ அதனால் அவருடைய அந்த சர்வீஸ் மென்டாலிட்டிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பாக்யா புக்கெல்லாம் வந்து அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது.